அனைவரும் பாருங்கள், இது நம்ம சின்ன திரை.
வணக்கம் நண்பர்களே, Ayyanar Thunai அப்கமிங் எபிசோடுக்கான ப்ரோமோவை நம்ம இப்ப இந்த வீடியோவில் பார்க்கலாம். Ayyanar Thunai அஃபிஷியல் ப்ரோமோ எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சோழன் மேல திருட்டு பட்டம் கட்டி சோழனையும் சோழனோட குடும்பத்தையும் நிலாவோட பார்வையில தப்பானவங்களா காட்டி நிலாவை சோழன் கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு தந்திரமா வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க நிலாவோட குடும்பம். ஆனா இந்த விஷயம் நிலாவோட அண்ணிக்கு மட்டும் தெரியாது. தெரிஞ்சா அவங்க நிலா கிட்ட சொல்லிடுவாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த திட்டத்தை பத்தி நிலாவோட அண்ணி கிட்ட அவங்க சொல்லவே இல்லை. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நிலா மறுபடியும் சோழனோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சோழன் இன்னும் வீட்டுக்கு வரலன்ற தகவலையும் அவர் ஃபோன் இப்ப வரைக்கும் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்குன்ற விஷயத்தையும் சொல்றாங்க. பதறி போன இவங்க ஏதோ தப்பா இருக்குன்னு பயப்படுறாங்க. உடனே அவங்க மூணு பேரும் சென்னைக்கு வந்து சோழனை தேடுற மாதிரி தான் தெரியுது. நிலாவோட அப்பாவும் அண்ணனும் செட் பண்ண அடியாளுங்க சோழனை அடைச்சி வச்சிருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு அவரை மாத்துறதுக்காக கார்ல கொண்டு போறாங்க. அப்ப அவங்க பாண்டியனோட பைக்ல இடிச்சிடுறாங்க. பாண்டியனோட கையில அடிபட்டு ரத்தம் வர்றதை பார்த்துட்டு கோவமான சேரன் அவங்க கிட்ட சண்டைக்கு போறாரு. அப்ப சோழன் அவங்கள பார்த்துட்டு கார் கதவை திறந்து அவங்கள கூப்பிட ட்ரை பண்றாரு. அவரோட வாயில பிளாஸ்திரி ஒட்டி இருக்கிறதால அவரால் சத்தம் போட முடியல. இருந்தாலும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றாரு. சோழனை காருக்குள்ள தள்ளிட்டு அவங்க அங்கிருந்து கார் எடுக்க ட்ரை பண்ணும்போது பல்லவன் சோழனை பாத்துறாரு. சோழன் சேரன் கிட்ட சொன்ன உடனே அவங்க அந்த காரை துரத்திட்டு போய் அவங்க கூட சண்டை போட்டு சோழனை மீட்டுறாங்க. அவங்கள அடிச்சு விசாரிக்கும் போது சோழனை கடத்த சொன்னது நிலாவோட அப்பாதான்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. அதை கேட்டு சோழன் ஷாக் ஆகுறாரு. இப்பதான் சோழன் நிலாவோட அப்பாவை பத்தி பாண்டியனுக்கு சொன்ன விஷயத்த சேரன் கிட்டையும் சொல்றாரு. நிலாவோட அப்பா எதுக்கு வந்தாரு, எதுக்காக அவங்கள திருவண்ணாமலைக்கு கூட்டிட்டு போனாருன்னு மொத்த விஷயத்தையும் சொல்றாரு. அதை கேட்டு ஷாக்கான சேரன் உடனே அவங்க மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு நிலாவோட வீட்டுக்கு போவாரு. அங்க நிலாவோட அப்பா பண்ண மொத்த பிராடுதனத்தையும் சொல்லுவாங்க. அவங்க அப்பா போட்ட மொத்த பிளானையும் சொல்லுவாங்க. ஆனா நிலாவோட குடும்பம் நிலா கிட்ட இவங்க குடும்பமா பணத்தையும் நகையையும் திருடிக்கிட்டு நம்ம மேலேயே பழி போட பாக்குறாங்க, நீ இவங்க சொல்றதை நம்பாதன்னு கதையவே மாத்த பாப்பாங்க. ஆனா நிலாவுக்கு தான் சேரனையும் சேரனோட குடும்பத்தை பத்தியும் தெரியுமே, அதனால அவங்க சேரன் சொல்றதை மட்டும்தான் நம்புவாங்க. அதனால நிலா அவங்க குடும்பத்தை எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திட்டிட்டு சேரன் குடும்பத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க.